ஆவலுடன் எதிர்நோக்கிய தருணம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றாண்டை முன்னிட்டு செம்மொழி சமூக இலக்கிய இதழின் ஏற்பாட்டில் செம்மொழி இதழின் ஆசிரியரும் தமிழவை நற்பணி மன்றத்தின் செயலாளரும் தொழிலதிபருமான திரு எம். இலியாஸ் அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ள சிங்கப்பூரில் முத்தமிழறிஞர் கலைஞர் நூல் வெளியீடு. இப்பொழுது ஒரு குழு புகைப்படம். கவிஞர் kanimozhi அவர்கள் இத்தருணத்தை நினைவுகளில் பதிக்க நினைவொப்பமிடுகிறார்.
செம்மொழி இலக்கிய இதழ் ஏற்பாட்டில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிங்கப்பூரில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு என்னை அழைத்திருக்கக்கூடிய நூலின் வெளியீட்டாளர், அதன் ஆசிரியர் திரு இலியாஸ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் இந்த மேடையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நிறைய பேருக்கு தமிழின் எதிர்காலம் என்னவாக போகிறதோ, இங்கே இளைஞர்கள் tamil பேசுவார்களா இல்லையா என்ற அச்சத்தோடு அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த அச்சத்தை எல்லாம் இங்கே உடைத்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு அழகாக, அறிவாக, ஆழமாக பேசிய இந்த நூலை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரையை படித்த ஆர். விஷ்ணுவர்தினி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை, மகிழ்ச்சியை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். singapore நான் பல ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு மண். இங்கே வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் சிங்கப்பூருக்கு வந்த பொழுது அந்த நினைவுகளை 25 ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய நூற்றாண்டிலே பதிவு செய்து அந்த வரலாற்றை நமக்கெல்லாம் மறுபடியும் வழங்கக்கூடிய ஒரு நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி, பெருமை. ஆசிரியருக்கு என்னுடைய நன்றியை ஒரு மகளாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல வேளை தலைவர் கலைஞர் அவர்கள் மேடையிலே பேசும் பொழுது நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார். எனக்கு மேடையிலே சில பேர் இங்கே ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நான் எனக்கு ஆதரவாக அப்படின்னு சொல்லும் பொழுது வரும்பொழுதே ராம் அவர்கள் சொன்னார், அரசியல் பேசாதீர்கள் என்று. நான் அரசியல் பேசல, சாதாரணமாக தான் சொல்றேன், ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் என்று. இந்த அரங்கமே தலைவர் கலைஞர் அவர்களுடைய உடன்பிறப்புகளால் நிரம்பி வழியக்கூடிய அரங்கம் என்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக இது தமிழால் இணைக்கப்பட்ட ஒரு கூட்டம், உணர்வால் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம். இதை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது என்பது திட்டவட்டமான தெளிவான ஒன்று. அந்த உறவுதான் தமிழகத்திற்கும் tamil மொழி பேசக்கூடியவர்களுக்கும் இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் இருக்கக்கூடிய உணர்வு, அந்த tamil மொழி, தமிழர்கள் என்ற அந்த பெருமிதம். இதுதான் நம்மை கட்டி போட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு உணர்வு. எங்கு எந்த நாட்டில் இருந்தோம் என்றாலும் அங்கே ஒரு tamil முகத்தை, அங்கே ஒரு tamil குரலை கேட்கும் பொழுது மனதிலிருந்து ஒரு மகிழ்ச்சி முகிழ்த்து வரும். அந்த மகிழ்ச்சி என்பது நம்முடைய மொழி, நம்முடைய அடையாளம், நாம் யார் என்பதை நமக்கு திரும்பி சொல்லக்கூடிய ஒரு ஆணித்தரமான வேர். அதுதான் நம்முடைய அடையாளம் என்றால் அது மிக இல்லை. இந்த அடையாளங்களை, நம்முடைய சுயமரியாதையை நிலைநிறுத்துவதற்காகத்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள் போன்றவர்களெல்லாம் தன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பணியாற்றினார்கள். தலைவர் கலைஞர் அவர்களிடம் ஒரு முறை கேட்டார்கள், குடும்பம் என்று நீங்கள் எதை கருதுகிறீர்கள் என்று. அதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்ன பதில், என்னுடைய குடும்பம் என்பதை ஒரு புகைப்படத்திற்குள் அடக்கிவிட முடியாது. என்னுடைய குடும்பம் என்பது இந்த உலகிலே tamil மக்கள் எங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேரையும் உள்ளடக்கியதுதான் என்னுடைய குடும்பம் என்று பதிலை சொன்னவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த உணர்வு இருப்பதால் தான் பல பேர் பேசும் பொழுது சகோதரர்களே என்பார்கள், சகோதரிகளே என்பார்கள், அண்ணன் தம்பி என்பார்கள், என் அக்காக்களே என்பார்கள், தாய்மார்களே என்பார்கள். ஆனால் ஆண் பெண் வயது என்று எந்த வித்தியாசமும் இல்லாமல் மக்களை, மனிதர்களை, தமிழர்களை உடன்பிறப்பே என்ற அந்த ஒற்றை சொல்லால் கட்டி போட்டவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். உடன்பிறப்பு என்று சொல்லும் பொழுது பெரியவங்களா சின்னவங்களான்னு வித்தியாசம் இல்லை, ஆணா பெண்ணா என்ப வித்தியாசம் கிடையாது. அத்தனை பேரையும் அவர் பெரியவர் பேராசிரியர் திண்ணப்பன் அவர்களையும் நாம் உடன்பிறப்பே என்று அழைக்க முடியும். இங்கே பேசிய நம்முடைய விஷ்ணுவர்தினி அவர்களையும் உடன்பிறப்பே என்று அழைக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மந்திர சொல் தான் அந்த உடன்பிறப்பு என்று. அந்த உடன்பிறப்பு என்ற சொல்லை தலைவர் கலைஞர் அவர்கள், அது சிங்கப்பூராக இருக்கட்டும் தமிழகமாக இருக்கட்டும், எந்த இடத்தில் உச்சரித்தாலும் ஒரு அலை போல கைத்தட்டல் எழும். அதை கேட்பதே ஒரு மகிழ்ச்சி, அதுவே ஒரு பெருமையாக அந்த இடத்தில் நாம் இருக்கிறோம். அந்த வைப்ரேஷனுக்குள்ள நம்மளையும் அது இழுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுவே ஒரு தனி உணர்வாக இங்கே பேசும்பொழுது குறிப்பிட்டார்களே, ஒரு லெஜெண்டுடைய வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது என்று. அதே போல அவருடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு அந்த உடன்பிறப்பே என்ற சொல்லை அவர் சொல்லும் பொழுது எழக்கூடிய அந்த மக்கள் மத்தியில் இருந்து எழக்கூடிய அந்த கர ஒலியும் அந்த மகிழ்ச்சியும் தான் அவருடைய வாழ்க்கையே பதிவு செய்யக்கூடிய ஒற்றை சொல் என்றால் அது மிகையில்லை என்று நான் நினைக்கிறேன். இங்கே பேசிய மதி அவர்கள் பேசும் பொழுது குறிப்பிட்டு சொன்னார்கள், 30 நாளுக்கு பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் ஊருக்கு போய் என் தந்தைக்கு செய்தி சொல்லி அனுப்பினார்.
நான் இங்கே உங்களுடைய மகனை பார்த்தேன் என்று. இது ஒரு ஆச்சரியம் இல்லை. ஏனென்றால் தலைவர் கலைஞர் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய தொண்டர்களை, அந்த அவர்களின் பிள்ளைகளை, அந்த குடும்பங்களை வாழ்நாள் முழுவதும் மனதிலே வைத்து நேசித்தவர். அதற்கு இன்னொரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு நாள் சென்னையிலே அறிவாலயத்திலே தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அருகிலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். அப்பொழுது கதவை திறந்து விட்டால் தொடர்ந்து உடன்பிறப்புகள், கட்சியிலே இருக்கக்கூடிய பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள், இல்லை என்றால் கட்சியிலே உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள், இல்லை யார் வேண்டும் என்றாலும் தலைவர் கலைஞர் அவர்களை வந்து சந்தித்து விட்டு செல்லக்கூடிய, இன்னும் ஒரு வழியில் வந்து அடுத்த வழியில போகக்கூடிய அளவுக்கு அது இருக்கும். அதனால ஒரு பெரியவர், முக்கால் காலுக்கு வேஷ்டி கட்டியிருக்கிறார், கொஞ்சம் முதியவர், ஒரு மஞ்ச பைய வந்து கை இடுக்குகளில் வைத்திருக்கிறார். மெதுவாக நடந்து உள்ளே வருகிறார். வந்து அப்பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர். அதனால அவருக்கு மனதிலே தலைவருக்கு இவரை நிச்சயமாக அடையாளம் தெரியாது என்று முழு நம்பிக்கையோடு வருகிறார். தலைவர் கலைஞரை அவர்களை பார்த்து, என்ன உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா? நிறைய பேர் அப்பாவை வந்து வாப்போன்னு பேசுவாங்க, அவரோட இளைய காலத்திலே பழகியவர்கள். அவர் முதலமைச்சரான பிறகு கூட அந்த மாற்றத்தை அவர்கள் தலைவரும் எதிர்பார்க்கவில்லை, அவர்களும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கவில்லை. அதனால உள்ள வந்த உடனே உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா, எப்படி இருக்கும் அப்படின்னாரு. உடனே தலைவர் கலைஞர் அவர்கள், எனக்கு ஞாபகம் இருக்கு, போன வாரம் உங்க ஊருக்கு கூட்டத்துக்கு வந்தேன் நானு, உன்னை அந்த கூட்டத்தில் தேடி பார்த்தேன், நீ தான் அங்க வரல என் கூட்டத்துக்குன்னாரு. எனக்கு தெரிந்து ஒரு 30 ஆண்டுகளாவது இருக்கும் அவரை தலைவர் கலைஞர் அவர்கள் சந்தித்து என்று நினைக்கிறேன். அந்த மனிதர் அப்பொழுதே அவ்வளவு தெனாவட்டு தோரணையோடு உள்ள வந்த மனிதன் அப்பொழுதே அப்படியே சப்த நாடியும் ஒடுங்கி போய் அங்கே நின்று விட்டார், ஆச்சரியத்தில் உறைந்து போய். அதுக்கு பிறகு அவர் சொல்றாரு, ஆமா நீ கூட்டத்துக்கு வந்த, என் பொண்ணோடைய மாமியார் இறந்துட்டாங்க, அதனால நான் ஊருக்கு போயிட்டேன், அதனால்தான் உன்னை பார்த்துட்டு போகலாம் என்று நான் வந்தேன் என்று சொன்ன பொழுதுதான் எனக்கு புரிந்தது, தலைவர் கலைஞர் அவர்களுடைய மனதிலே ஒவ்வொரு தொண்டனுக்கும் எந்த இடம் இருக்கிறது என்று.
அதனால்தான் அவரால் இத்தனை ஏன்னா தலைவர் கலைஞரை பற்றி நாம் யாரிடமாவது பேசினோம் என்றால், இப்ப சித்ரா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கதை இருக்கு. அதே போல் ஒவ்வொருவருக்கும் திரு அன்பழகன் அவர்கள் இருக்கிறார், அவர் ஒரு நினைவை பகிர்ந்து கொள்வார். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரிடம் மதி அவர்கள் பேசும்பொழுது அவருக்கு ஒரு அங்கே ஒன்று இருந்தது. அதே போல சித்ரா சங்கரன் அவர்கள் கிட்ட பேசினா அவரோட அவங்கள மாத்திரம் அல்ல, அவங்களுடைய தந்தை, தாய், அதை தாண்டி அவருடைய சகோதரர், அதனால இப்படி அந்த குடும்பம் முழுவதும் தலைவர் கலைஞர் அவர்களோடு இருக்கக்கூடிய உறவு. அவருக்கு வயது நண்பர்கள்ல வந்து வயது வித்தியாசம் எல்லாம் கிடையாது. ஒவ்வொரு தலைமுறைக்கும் அவருக்கு நண்பர்கள் இருப்பார்கள். எப்படி வந்து 90 வயசுல வந்து இருக்கக்கூடியவர்களோடு நட்போடு இருக்கிறாரோ அவர் அந்த கதைகளை நாம் கேட்கிறோமோ, அதே போல கிட்டத்தட்ட ஒரு 30 வயசுல இருக்கக்கூடிய ஒரு இளைய மருத்துவரோடு கூட அங்கே உட்கார்ந்து கொண்டு டாக்டர் எழிலன் கிட்ட தான் சொல்லுவோம். இப்ப chennai யில வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், அவர்கிட்ட சொல்லுவோம் தலைவருடைய லேட்டஸ்ட் நண்பர் இவர் தான். அந்த அளவிற்கு யாரோடு இருந்தாலும், ஏன்னா இன்னைக்கு உலகம் முழுவதுமே வந்து அந்த டிபேட்கான ஸ்பேஸ் குறுகி கொண்டே வருகிறது. உரையாடலுக்கான அந்த தளங்கள், ஒரு சித்ரா பேசும் பொழுது சொன்னாங்க இல்லையா துரைசாமி, அதாவது ஒரு இடத்திற்கு மேல் போனவர்கள் இன்னொருத்தருடைய கருத்துக்களை கேட்க தயாராகவே இருக்க மாட்டார்கள். ஆனா தலைவர் கலைஞர் அவர்கள் யாருடைய கருத்தாக இருந்தாலும், அது தனக்கு எதிரான கருத்துக்களாக இருந்தாலும் அதை கேட்கக்கூடிய ஒரு மனிதராக தன் வாழ்நாள் முழுவதும் இருந்திருக்கிறார். இன்னைக்கு இளைஞர்கள் அதிகமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு அளவுக்கு எண்ணி பார்த்தேன், ஒரு 30 பேர் இருக்காங்க, ஒரு 10% இருக்கும். அதுவே வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று. அந்த இளைஞர்களுக்கு நான் ஒன்றே ஒன்றை தலைவர் கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் என்றால், அது எந்த காலகட்டத்திலும் என்னால் முடியாது, அதை செய்து முடிக்க முடியாது என்ற எண்ணம் அவருக்கு வந்ததே கிடையாது. எந்த நேரத்திலும் சோர்ந்து போனதில்லை. அவர் கைது செய்யப்பட்டதாக இருக்கட்டும், தலைவர் கலைஞர் அவர்களை கைது செய்து இரவு முழுவதும் இழுக்கடிக்கிறார்கள். மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறேன் என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய சென்ட்ரல் ஜெயில் வாசலிலே கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார்.
அப்பொழுதும் காத்து கொண்டே இருக்கிறோம், என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. அப்பொழுது அங்கே இருந்த ஒரு காவல்துறை அதிகாரி, இல்லை இங்கே இறக்கப் போவதில்லை, வேலூருக்கு கொண்டு செல்லக்கூடிய திட்டம் இருந்தாலும் இருக்கும் என்று சொல்லும் பொழுது நான் தலைவரிடம் என்ன செய்வது என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், இறங்கு, வண்டியை விட்டு இறங்குன்னா. இறங்கினால் நேராக கொண்டு சென்று அந்த சென்ட்ரல் ஜெயில் வாசல்ல தரையில உட்கார்ந்துட்டார். கூட நானும் உட்கார்ந்துட்டேன். அந்த வயதிலே, 80களை தாண்டிய வயதிலே, இரவு முழுவதும் அலக்கழிக்கப்பட்டு அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தாக்கப்பட்டு, அரவிந்தன் அவர்களும் இருந்தார், அவருக்கும் 2 அடி விழுந்தது. அதனால இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் பார்த்து ஒரு மனிதன் அங்கேயும் போராட முடியும், நான் எதையும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்னோட உரிமைகள் என்று கடைசி வரை, உங்களுக்கு தெரியும், அவர் இறந்த பிறகு கூட போராடி தனக்கான இடத்தை பெற்ற ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அது தலைவர் கலைஞர் அவர்கள் தான். ஆனால் தன் வாழ்க்கை முழுவதும் அது எந்த போராட்டமாக இருந்தாலும் அந்த போராட்டத்திலே அவர் விட்டுக் கொடுத்ததில்லை. அதைத்தான் நீங்க அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இலக்குகள் இருக்கும். அந்த இலக்குகளை எந்த தடை வந்தாலும் உங்களால் உடைத்து விட முடியும். அந்த நம்பிக்கையோடு உங்கள் பயணம் இருக்க வேண்டும். அதே போல தலைவர் கலைஞர் அவர்கள் தன் வாழ்க்கையில சந்திக்காத எதிர்ப்புகள் இல்லை. அவரை பற்றி தவறாக, இழிவாக, மிக மோசமாக எத்தனையோ விமர்சனங்கள் வந்திருக்கிறது. அதையெல்லாம் அவர் தாண்டி கடந்தவர். அந்த விமர்சனங்களில் நியாயம் இருக்கிறது என்றால் அதை ஏற்றுக்கொள்ள தெரிந்தவர். இதுதான் தலைவர் கலைஞர் அவர்களிடம் இருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய பாடம் என்று நினைக்கிறேன். அந்த தவறா அந்த இழிச்சொல்கள், அந்த வலிகள், அது என்னைக்குமே அவர் ஒரு டிப்ரெஷனுக்குள்ள தள்ளினதில்லை. இதோட முடிஞ்சது, என்னை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர் நினைக்கவில்லை. எத்தனையோ தோல்விகள், தேர்தல்களில் எத்தனையோ முறை தோல்விகளை தான் நின்ற இடத்திலே எப்பொழுதுமே வெற்றிதான். தன்னுடைய தேர்தலிலே தோல்வியே காணாத தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஆனால் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனையோ தோல்விகளை அடுக்கடுக்காக சந்தித்திருக்கிறது. அந்த தோல்விகளுக்கு அடுத்த நாள் கழக பணிகளை மறுபடியும் ஆற்றக்கூடிய ஒரு மன தைரியமும் திடமும் பெற்றவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள்.
இதுதான் அவருடைய வாழ்க்கை இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். எந்த காலகட்டத்திலையும் இதோடு முடிந்தது என்று அவர் நினைத்ததே கிடையாது. கடைசி வரை தனியாளாக நின்று போராட வேண்டும் என்றாலும் தனியாளாக நின்று போராடக்கூடிய தைரியம் அவருடைய வாழ்க்கை முழுவதும் ஒவ்வொரு பக்கத்திலும் இருக்கக்கூடிய செய்தியாக தலைவர் கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கிறது. அதை இன்னும் மெருகேற்றியது என்பது அவருடைய நகைச்சுவை உணர்வு. அவர் இருக்கும் இடமே ஒரு மகிழ்ச்சியான இடமாக எப்பொழுதும் இருக்கும். மக்களை நேசிக்கக்கூடியவர். சித்ரா துரைசாமி அவர்கள் பேசும் பொழுது சொன்னார்கள், என்னை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டாருன்னு. ஒரு முறை மதுரையிலே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. அப்ப இந்த அளவுக்கு டெலிவிஷன் அப்புறம் சோசியல் மீடியா அதெல்லாம் இல்லை, நிறைய பிரிண்ட் மீடியா தான் இருந்தது. அப்பொழுது இடம் இல்லை ஒரு பத்திரிகையாளர், ஒரு இளைய பத்திரிகையாளர் உட்கார்வதற்கு. தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு பெரிய சோஃபால உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அந்த சோஃபாக்கு பெரிய ரெண்டு பக்கமும் அந்த கை வைக்கக்கூடிய இடம் கொஞ்சம் அகலமான ஒன்றாக இருந்தது. முதலமைச்சராக இருந்த அவர் சற்று நகர்ந்து இங்கே உட்கார் என்று அந்த சோஃபாவில் இருந்து அந்த கை வைக்கக்கூடிய இடத்திலே அந்த இளைய பத்திரிகையாளரை உட்கார வைத்துக் கொண்டு அந்த பேட்டியை கொடுத்து முடிக்கிறார். பத்திரிகையாளர்கள் மீது எப்பொழுதுமே அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு நட்பு உறவு, அதுவும் இளைய பத்திரிகையாளர்கள் என்றால் இன்னும் அவர்களை என்கரேஜ் பண்ணுங்கிறது, யாரா இருந்தாலும் தனியா போய் நின்றுட்டு இருந்தா கூட போய் மைக்க நீட்டினா நிச்சயமா பதில் சொல்வார் என்று நாம் நிச்சயமாக தெளிவாக நம்பக்கூடிய ஒரு தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால அப்படி சக மனிதர்களை தனக்கு இணையாக தனக்கு சமமாக தன் வாழ்நாள் முழுவதும் நடத்த தெரிந்த ஒரு தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வாழ்க்கையில பல பல விஷயங்களை நான் இன்றும் அவருடைய மகளாக இருந்தாலும் இன்னைக்கும் அவருடைய வாழ்க்கை என்பது எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒன்றுதான். ஒரு மனிதனால் இத்தனை விஷயங்களை செய்ய முடியுமா தன் வாழ்நாளில் என்று சிந்தித்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் அவர் ஒரு ஆச்சரியமாகத்தான் எனக்கு தெரிகிறார். அந்த ஆச்சரியத்தை தான் இந்த புத்தகத்திலே அதன் ஒரு அத்தியாயத்தை தான் இங்கே பதிவு செய்திருக்கிறார் நம்முடைய நூலாசிரியர் அவர்கள். அவர் இங்கே வந்த பொழுது, singapore வந்த பொழுது அதுவும் ஒரு மிக மகிழ்ச்சியான, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை எல்லாம் ஒரு கொண்டாட்ட நிலையிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அது இருந்தது. அந்த 6000 பேர் கூடி மழை கொட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை எல்லாம் கோர்த்தெடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அந்த tamil உணர்வை, tamil அடையாளங்களை மறுபடியும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக, அந்த tamil அடையாளத்தின் வித்துகளை மறுபடியும் இடக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் அவருடைய பயணம், singapore பயணம் இருந்தது. விதைகள் எப்பொழுது இடப்பட்டாலும் ஒரு நாள் நிச்சயமாக அந்த விதைகள் துளிர்க்கும், மரமாக நிற்கும் என்ற நம்பிக்கையோடு நினைத்தவர்தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த நம்பிக்கையின் விளைவுதான் நேற்று நடந்த ஆனந்த கொண்டாட்டம் என்று நான் நினைக்கிறேன். அவர் இங்கே வந்த பொழுது பேசிய தமிழ்நாட்டின் அங்கே நாம் மதிக்கக்கூடிய நம்முடைய கலாச்சார பதிவுகள், நம்முடைய வாழ்க்கை பதிவுகள், நம்முடைய கலை இலக்கியம் என்ற அத்தனையும் கொண்டு வந்து இங்கே உங்களோடு பகிர்ந்து கொண்டு அதை இங்கே விதைத்து விட்டு சென்றார்கள். அந்த விதை இன்று துளிர்த்து இன்று அறுவடைக்கு நிற்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் அவர்கள் இங்கே நடத்திய அந்த ஆனந்த கொண்டாட்டம், நம்முடைய tamil மரபு கலைகளை, மண்ணின் கலைகளை கொண்டாடிய அந்த நிகழ்வு நேற்று அரங்கேறியது. அதுதான் ஒரு தலைவனுடைய உண்மையான வாழ்க்கையின் பணி. அவர்கள் இன்றைக்காக மட்டும் பணியாற்றவில்லை, அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை என்று ஒவ்வொரு தலைமுறையையும் பாதுகாக்கவும், தனக்கு தான் இல்லாத காலகட்டத்தில் கூட அந்த தலைமுறைகளை அவர்கள் ஊக்குவிக்கவும், அவர்களுக்கு தங்களுடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கவும், தனது அடையாளங்களை தன்னை அந்த தலைமுறைக்கு புரிய வைக்கக்கூடிய பணிகளைத்தான் அவர்கள் செய்தார்கள். அந்த பணிகளில் ஒன்றுதான் தலைவர் கலைஞர் அவர்கள் திரைப்பட கதாசிரியராக, எழுத்தாளராக, நாவலாசிரியராக, கவிஞராக, பாடலாசிரியராக, மேடை பேச்சாளராக, அரசியல்வாதியாக, உடன்பிறப்பு கடிதம் எழுதக்கூடிய ஒரு அண்ணனாக தொடர்ந்து தன் வாழ்நாள் முழுவதும் செய்த பணிகள்தான் இன்று இந்த இளைய தலைமுறை காதுகளிலும் சென்று சேர்ந்திருக்கிறது. அவர்களும் அதை எடுத்து பேசக்கூடிய, அவர்களும் அதை புரிந்து கொண்டு தன்னுடைய அடையாளங்களை எந்த நாடாக இருந்தாலும் தன் சுயமரியாதையை, தன் அடையாளத்தை, தன் மொழியை காக்க வேண்டும் என்று எழுந்து நிற்கக்கூடிய அளவிற்கு தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் மறுபடியும் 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 இன்று இளைய தலைமுறை சொல்லிக் கொண்டிருக்கிறது என்றால் அது தலைவர் கலைஞர் அவர்களின் எழுத்துக்களை போன்ற செயல்பாடுகளை போன்ற அவற்றின் வழியாக மறுபடியும் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மீட்டெடுப்பிற்கு திரு இலியாஸ் அவர்களுடைய இந்த பதிவுகள் என்பது மிக மிக முக்கியமானவை. அவருக்கு மறுபடியும் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, கழகத்தின் உடன்பிறப்பாக, தலைவர் கலைஞரின் மகளாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.